வணக்கம். அரசியல் A to Z Gujarat A to Z அரசியல் ஆய்வு காணொளி. குஜராத் இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு மாநிலம். இந்தியாவின் ஐந்தாவது பெரிய மாநிலம். குஜராத் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி இருபத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய மக்கள் தொகையில் ஒன்பதாவது இடம், ஒன்பதாவது மாநிலம், ஏழு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம். குஜராத் ஒருபுறம் கடல் பகுதி, மறுபுறம் பாகிஸ்தான். எல்லை மாநிலங்களான ராஜஸ்தான், தாதரா நகர் ஹவேலி, தமன் டையூ, மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் போன்ற ஐந்து மாநிலங்களுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. குஜராத் என்ற பெயர் குர்ஜர் ராஷ்டிர, குர்ஜர் பூமி, யாதவர் பூமி அல்லது குறும்பர் பூமி. குஜர் பூமி, குஜர் ராஷ்டிர என்ற பெயரில் இருந்து குஜராத் என்ற பெயர் வந்தது. குஜராத் மொத்தம் மூன்று பிரிவாக உள்ளன. சௌராஷ்டிரா, கட்ச், குஜராத் என்று மூன்று பிரிவுகள் உள்ளன. கட்ச் மாவட்டம் நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு வர்க்க கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்தியாவின் பெரிய மாவட்டமாகும். அடுத்து சௌராஷ்டிரா. சௌராஷ்டிரா என்பது சுரேந்தர் நகர், ராஜ்கோட், போட்டாத், அம்ரேலி, பாவ்நகர், கீர் சோம்நாத், ஜுனாகாட், தேவ்பூமி துவாரகா, ஜாம்நகர், போர்பந்தர், மோர்பி போன்ற பனிரெண்டு மாவட்டங்களும் பெரும் பகுதியாக சௌராஷ்டிரா என்று அழைக்கப்படுகிறது. இவைகளில் கட்சியும் சார்ந்துதான். குஜராத் பகுதியை நான்கு பிரிவாக பிரிப்பார்கள். தெற்கு குஜராத், வல்சாட், டாங்ஸ், தாப்பி, நௌசாரி, சூரத், பரூச் போன்ற ஆறு மாவட்டங்கள். மத்திய குஜராத், ஆனந்த், கேடா, பரோடா, அகமதாபாத், காந்திநகர் போன்ற ஐந்து மாவட்டங்கள். மேற்கு குஜராத், தாஹூத், பஞ்ச்மஹால், சோட்டா உதய்பூர், நர்மதா, மைசாகர் போன்ற ஐந்து மாவட்டங்கள். வடக்கு குஜராத், மெசானா, பாட்டன், பனஸ்காட்டா, சாபர்காட்டா, ஆராவளி போன்ற ஐந்து மாவட்டங்கள். மொத்தம் முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் குஜராத் மாநிலம். குஜராத் மாநிலம் உருவாக்கம் ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் உருவாக்கப்பட்டன. இஸ்லாமியர்கள் ஆட்சி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலு வரை இருந்தது. மராத்தா பேரரசர்கள் காலம் பரோடா ஸ்டேட் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை இருந்தது. இடைப்பட்ட காலங்களில் டச், பிரெஞ்சு, இங்கிலீஷ், போர்ச்சுகீஸ் ஆட்சி காலம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இருந்தது. பாம்பே பிரசிடென்சியாக ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை பாம்பே ஸ்டேட்டாக இருந்து குஜராத் உருவானது.
குஜராத் துவக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பதினேழு மாவட்டம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் காந்திநகர் உருவாக்கப்பட்டு பதினெட்டு மாவட்டமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வல்சாடு மாவட்டம் உருவாக்கப்பட்டு பத்தொன்பதாவது மாவட்டம் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆனந்த், தாகூத், நர்மதா, நவ்சாரி, போர்பந்தர் உருவானது. மொத்தம் இருபத்தி நாலு மாவட்டமானது. இரண்டாயிரத்தில் பாட்டன் மாவட்டம் உருவாக்கப்பட்டு இருபத்தைந்தாவது மாவட்டம் உருவானது. இரண்டாயிரத்தி ஏழில் தாப்பி மாவட்டம் உருவாக்கப்பட்டு இருபத்தி ஆறாவது மாவட்டம் உருவானது. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஆராவலி, போட்டாத், சோட்டா உதய்பூர், தேவ்பூமி துவாரகா, மஹிசாகர், மோர்பி, கீர் சோம்நாத் உருவாக்கப்பட்டு முப்பத்தி மூன்று மாவட்டங்களானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாவுதராடு உருவாக்கப்பட்டு குஜராத் முப்பத்தி நாலு மாவட்டமானது. குஜராத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முப்பத்தி நாலு மாவட்டங்கள், இருநூத்தி ஐம்பத்தோரு தாலுகாக்கள், அதை நிர்வாகம் செய்ய நூற்றி எண்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், இருபத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பதினோரு மாநிலங்களவை உறுப்பினர்கள் உள்ளனர்கள். குஜராத் பல சமூக கலாச்சாரம் கலந்த மாநிலம். சிந்தி கலாச்சாரம், மராட்டி கலாச்சாரம், ஆதிவாசி கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம், சௌராஷ்டிரியன் கலாச்சாரம், பர்சியன் கலாச்சாரம், மார்வாடி கலாச்சாரம் போன்ற பல வாழ்க்கை முறை கலாச்சாரங்கள் கலந்துள்ள சங்கமமாகும். குஜராத் மத ரீதியாக மக்கள் தொகை இந்து மதம் எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம், இஸ்லாம் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம், சமணம் ஜீரோ புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதம், கிறிஸ்தவம் ஜீரோ புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், சீக்கியம் ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம், புத்த மதம் ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து சதவீதம், இதர மதங்கள் ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம், மொத்தம் நூறு சதவீதம். குஜராத் மக்கள் தொகையில் எஸ்சி ஏழு சதவீதம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பதிமூன்று, எஸ்டி பதினேழு சதவீதம், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஏழு, ஓபிசி நாற்பத்தி ஒரு சதவீதம். மொத்த மக்கள் தொகையில் எழுபது சதவீதம் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மக்களாகும். எஸ்டி பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர்கள் மாவட்டங்கள் பனஸ்காட்டா, சாபர்காட்டா, ஆராவலி, மஹிசாகர், தாகூத், சோட்டா உதய்பூர், நர்மதா, தாப்பி, டங், வல்சாட் போன்ற பத்து மாவட்டங்கள். உண்மையில் ஆதிவாசி மக்கள் தொகை மிக கூடுதலாகும்.
இந்திய மேற்கு பகுதி மாநிலங்கள் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், தமன் டியூ, தாதர் நகர் ஹவேலி, ராஜஸ்தான் போன்ற நான்கு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்கள். தற்போது அது ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தின் முக்கிய நதிகள் நர்மதா நதி, தாப்பி நதி, சாபர்மதி நதி, மஹி நதி, பனஸ் நதி, இதர ஐம்பத்தெட்டு சிறிய நதிகள் உள்ளன. தெற்கு வடக்கு மாநிலங்களை பிரிக்கும் நர்மதா நதி. குஜராத் மாநிலத்தின் முக்கிய திருவிழாவாக நவராத்திரி, அதாவது ஒன்பது இரவுகள், உத்தராயன் உத்தராயன் பட்டம் விடும் விழா பதினாலு ஜனவரி கொண்டாடுவார்கள். குஜராத்தின் மிக உயரமான சிகரம் கிர்னார், ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து மீட்டர், அதாவது மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டது. குஜராத் மாநிலத்தில் முக்கிய இரண்டு தேசிய பூங்கா, ஒன்று கிர்னார் நேஷனல் பார்க், இரண்டு கருப்பு மான் தேசிய பூங்கா. மற்ற இதர Little Rann of Kutch, Rann of Kutch போன்ற சுற்றுலா தலங்கள் உள்ளன. குஜராத்தில் உள்ள முக்கிய நான்கு கோவில்கள்: ஒன்று சோம்நாத் கோவில், இரண்டு துவாரகாதீஸ் கோயில், மூன்று மதேரா சூரிய கோவில், நான்கு அம்பாஜி கோவில். வரலாற்று சிறப்பு மிக்க இண்டஸ் வாலி சிவிலைசேஷன், லோத்தல் மற்றும் தோலாவீரா இரண்டு ஸ்தலங்கள் வரலாற்று ஸ்தலங்கள் உள்ளன. குஜராத் மாநிலம் பாவ்நகர் மாவட்டத்தில் உலகின் மிகப்பெரிய பழைய கப்பல் உடைப்பு தளம் உள்ளது. Alang ship breaking yard, Bhavnagar district, Gujarat. Gujarat மாநிலம் சூரத் மாவட்டம் இரண்டு தொழில்கள் புகழ்பெற்றது. ஒன்று வைரம் வெட்டுதல், மெருகுபடுத்துதல், அதாவது டைமண்ட் கட்டிங் அண்ட் பாலிசிங். மற்றொன்று டெக்ஸ்டைல் தொழில் மிக சிறப்பு பெற்ற மாவட்டம். குஜராத்தின் மிகப்பெரிய அணை சர்தார் சரோவர் டேம், உயரம் நூத்தி முப்பத்தெட்டு புள்ளி அறுபத்தெட்டு மீட்டர், நானூத்தி ஐம்பத்தி மூன்று அடி, கொள்ளளவு முன்னூத்தி முப்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி நாலு டிஎம்சி நீர் கொள்ளளவு கொண்டது. குஜராத் மாநிலம் விவசாய பொருட்கள் உற்பத்தியில் புகையிலை, கம்பு, நிலக்கடலை, பருத்தி, அரிசி, சோளம், கோதுமை, கடுகு, எள், துவரம்பருப்பு, பச்சை பயிறு, கரும்பு, மா, வாழைப்பழம், சப்போட்டா, எலுமிச்சை, கொய்யா, தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், ஜீரகம், பூண்டு மற்றும் பெருஞ்சீரகம் போன்றவைகள் உற்பத்தியில் முன்னிலையில் உள்ளது. குஜராத் நகரப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தொகை நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு சதவீதம், கிராமப்புறத்தில் வசிக்கும் மக்கள் தொகை ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதம். குஜராத்தின் தலைநகர் காந்திநகர்.
குஜராத்தின் பெருமைக்குரிய தலைவர்கள் மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், மொரார்ஜி தேசாய், குல்ஜாரிலால் நந்தா, ஜே என் டாடா, விக்ரம் சாராபாய் போன்று மேலும் பலர் உள்ளனர்கள். குஜராத்தை சார்ந்த மூன்று கவர்னர்கள் தற்போது பதவியில் இருக்கிறார்கள். ஒன்று ஆனந்திபென் பட்டேல், உத்தரப்பிரதேசம். மங்குபாய் சி பட்டேல், மத்திய பிரதேசம். பிரபுல் கோடா பட்டேல், தாதரா நகர் ஹவேலி, தமன் டியூ அண்ட் லட்சத்தீவு போன்ற மூன்று யூனியன் பிரதேசங்களுக்கு கவர்னராக உள்ளார்கள். இந்தியா முழுவதும் ஆட்சி செய்யும் குஜராத்தை சார்ந்தவர்கள் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர், ஸ்ரீ அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சர், ஸ்ரீ மன்சுக் மாண்டவியா விளையாட்டு மற்றும் தொழிலாளர் துறை, சி ஆர் பட்டேல் ஜல்சக்தி அமைச்சர், நிம்புபேன் ஜே பாம்பனியா மாநில இணையமைச்சர். உலகம் முழுவதிலும் உள்ள மூவாயிரம் பணக்காரர்களில் குஜராத் மாநிலத்தை சார்ந்த மிகப்பெரிய தொழிலதிபர்கள் மற்றும் அவர்களின் பொருளாதார வளர்ச்சியில் உலகின் தரவரிசை விவரங்கள். ஒன்று, முகேஷ் அம்பானி, உலகின் பதினெட்டாவது பெரிய பணக்காரர். இரண்டு, கௌதம் அடானி, உலகின் இருபத்தெட்டாவது பெரிய பணக்காரர். மூன்று, திலீப் சங்வி, உலகின் எழுபத்தி ஒன்பதாவது பெரிய பணக்காரர். நான்கு, சைரஸ் பூனேவாலா, உலகின் எண்பத்தாறாவது பெரிய பணக்காரர். ஐந்து, உதய் கோடக், உலகின் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது மிகப்பெரிய பணக்காரர். ஆறு, அசீம் பிரேம்ஜி, உலகின் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது மிகப்பெரிய பணக்காரர். ஏழு, பங்கஜ் பட்டேல், உலகின் முன்னூத்தி அறுபத்தி நாலாவது மிகப்பெரிய பணக்காரர். எட்டு, ஹஸ்முக் பாய் சந்துகர், உலகின் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பெரிய பணக்காரர். ஒன்பது, ரேகா ஜுன்ஜுன்வாலா, உலகின் நானூத்தி முப்பதாவது பெரிய பணக்காரர். பத்து, சமீர் மேத்தா, சுதீர் மேத்தா, உலகின் ஐநூத்தி பனிரெண்டாவது மிகப்பெரிய பணக்காரர்கள். பதினொன்று, கர்சன்பாய் பட்டேல், உலகின் எழுநூத்தி அறுபத்தி ஏழாவது மிகப்பெரிய பணக்காரராக உள்ளார்கள். இதுவரை நாம் குஜராத்தின் பலம் பற்றிய விவரங்களை பார்த்தோம். குஜராத் உள்நாட்டு உற்பத்தியில் நான்காவது இடம், ஜிடிபி ரேங்க் நான்கு. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ரேங்கில் பின்தங்கிய மாநிலம். ஊழல், மோசடி, பொருளாதார சுரண்டல் போன்றவைகளில் முன்னிலையில் உள்ளது. கல்வி, ஆரோக்கியம், தனிமனித வருவாய், சுதந்திரம், சந்தோஷம் போன்ற அனைத்து மனிதவள குறியீட்டில் பின்தங்கியுள்ளது. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் தரைவரிசையில் குஜராத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஆறாவது இடத்தில் உள்ளது. பர் கேபிட்டா இன்கம் ரேங்கில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. ஆயிரத்துக்கும் குறைவானவர்கள் குஜராத் பொருளாதாரத்தை சுரண்டி வருகிறார்கள். ஒருபுறம் மிகப்பெரிய ஏழை மக்கள், மறுபுறம் மிகப்பெரிய பணக்காரர்கள் வாழ்கிறார்கள்.
குஜராத் மாநிலத்தில் பெரிய பெரிய ஊழல்வாதிகள் பட்டியல் உள்ளது. அவர்களில் முதல் இருபது நபர்கள் பெரிய அளவில் ஊழல் செய்தவர்கள். ஹர்ஷத் மேத்தா, மெஹுல் சோக்சி, நிரவ் மோடி, முகேஷ் மோடி, லலித் மோடி, ஜிதின் மேத்தா, விக்ரம் கொட்டாரி, நிதின் சந்தேசரா, சீத்தன் சந்தேசரா, உமேஷ் பரேக், கமலேஷ் பரேக், ரிதேஷ் ஜெயின், சஞ்சய் பண்டாரி, ரிஷி அகர்வால், நீலேஷ் பரீக், நரேந்திரகுமார் பட்டேல், ஹிதேஷ் பட்டேல் போன்றவர்களை குறிப்பிடலாம். குஜராத்தில் ஊழல்வாதிகளும் பேராசை பிடித்தவர்களுக்கும் குறைவே இல்லை. அந்த பட்டியலை கூற வேண்டுமென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏழ்நூறு நபர்கள் பட்டியல் உள்ளது. போலி கோர்ட், போலி டோல் பிளாஜா, போலி போலீஸ், போலி சிபிஐ, போலி ஓஎஸ்டி பதவி வரை ஃபேக் ஃபுட் Inspector, போலி ஆர்டிஓ, போலி பேங்க், மொபைல் இருநூத்தம்பது ரூபாயில் ஸ்மார்ட் போன், ஆங்கடியா ஊழல், பச்சை சாராயம், திருட்டுத்தனமாக விற்கப்படும் இங்கிலீஷ் மதுபானங்கள், ஏர்போர்ட் ஃப்ராட், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். குஜராத் மாநிலம் முழுவதும் பார்சி, ஆரிய, முடாஸ் அந்நியர்கள் குஜராத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். அகதியாக குஜராத்திற்கு வந்தவர்கள் இன்று ஆட்சி செய்கிறார்கள். மேலும் குஜராத்தை சார்ந்தவர்களுக்கு தகுந்த இடம் கிடைப்பதில்லை என்பது மன வருத்தம் அளிக்கிறது. மேலும் புதிய அரிய உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ள அரசியல் A To Z காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.